என் பேர் நிதிஷ். நான் அம்பத்தூர்லேருந்து வரேன். சில்ட்ரன்ஸ் பாரடைஸ் ஸ்கூலில் தனியார் பள்ளியில் தான் படித்தேன். அம்பத்தூரில் பாலமுருகன்றவர் தான் எனக்கு இங்கே அழைப்பு கொடுத்துருந்தாரு. ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு விஜய் பார்க்கணுன்றது ரொம்ப ஆசை. இப்போ அந்த ஆசை ஆசை வந்து கனவாக மாறி அதை நான் நிறைவேற்ற போகிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப உற்சாகமாக இருக்குது. இது எப்படி வார்த்தையால் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப பெருமையாக இருக்குது. புரியல. எங்கள் பள்ளியில் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதில் நான் ஒரு ஆள்.
என் பேர் வந்து அக்ஷயா. நான் வந்து பொன்னை வெள்ளூர்லேருந்து ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் அங்கேருந்து வரேன். நான் வந்து டெக்கான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து படிக்கிறேன். அண்டு நான் இன்னைக்கு வந்து இங்கே வந்திருக்கிறது வந்து விஜய் வந்து அவார்ட்ஸ் கொடுக்குறாங்கன்றதுனால வந்தேன். அண்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அண்ட் இன்னைக்கு அவங்கள பார்க்கணுன்றப்ப வந்து I'm more excited. And அவங்க வந்து ஒரு டைம் கொடுத்துருக்காங்க, அந்த டைம்க்கு இங்கே வந்திருக்கோம். And I am very eager. Thank you.
ஆ என் பேர் மோனிகா. நான் வந்து காமராஜ் மெட்ரிகுலேஷன் அயனாவரத்துலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து டென்த்தில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்ட்டி ஒன் மார்க் எடுத்திருக்கேன். வந்து ஒரு நாள் விஜய் சங்கம்லேருந்து கால் வந்தது. அப்புறம் இன்விடேஷன் கொடுத்தாங்க, அதனால் இங்கே வந்தோம். அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, நான் விஜயோட ஃபேனு. விஜய்னா ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான்.